என்னை ஒரு பொருட்டா எண்ணி சிற்பநாதன் பெற்றவன் கனகசாஸ்திரி வர வேண்டும் என்று அழைத்தீரே அந்த சமாச்சாரம்.
சமாச்சாரங்கள் அந்த ஐவர்கள் என் பங்காளி அவளை வேண்டிய வாழ்ந்தவர்கள் யாத்திரை சென்றிருக்கிறார். அவர்கள் முடிந்து வரக்கூடிய வழியிலே வாகனா நதிக்கரை போறோம். அவர்கள் தங்குவதற்காக நெருப்பு கிழக்கோண பொருட்களை சேர்த்து அரக்கு மாளிகை கட்டி ஐவர் ஆச்சாக்களை குடிபோக செய்து ஐவர் தாய் குந்தியோடு அவர்களை கொல்லணும், நான் ஒரு வழி ஆளணும்.
கட்டி செய்து கொல்ல ஐவராஜாக்களை ஐயோ மன்னா மன்னா மன்னா
அதற்கு என்ன சொல்ற?
கொண்டு வந்து
என்ன சொல்ற?
நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை
நீ என்ன வார்த்தை சொல்ற?
நீ ஐயோ ராஜாக்களை கொல்ல வேண்டாம் சாமி.
யாருக்கு சாதகமா பேசுற?
பாண்டவருக்கு ஏன்னா
என்ன பண்ண வேணும்? நீதி இல்லை என்று வாதகம் பேசாதே. நீதி, நியாயம், அக்கிரமம், இது அதர்மம், பாண்டவரை கொல்ல தகாது என்பது எனக்கு தெரியாது. உக்காரங்கோயால
டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு
யாரா?
டிரைவர் அம்மா டிரைவரு ஓம் சக்தி டிரைவரு டிரைவர் அம்மா டிரைவருன்றதா டிரைவர் டிரைவர் சொல்றாங்க.
ஓம் சக்தி டிரைவரு, ஓட்டலாமா டிரைவரு?
ஓட்டலாமா
ஏய், என்னடா சொல்ற?
ஐயா? வேண்டாங்க ஐயா.
ஏய், நியாயத்தை பேசக்கூடாது, எனக்கு நீதி பேசக்கூடாது. நான் வைத்ததுதான் சட்டம். என்ன? இரவோடு இரவா, இரவோடு இரவாக. ஏய் ஏய், பின்னாடி பேசிப்பா. ஏய் ஏய், பேச்சிய ஏய், வா, இத பத்தி பேசவே கூடாது. இரவோடு இரவாக வாகனா நதிக்கரை, கங்கை ஆற்றிலே பாதராபதம் நதிக்கரை ஓரம் படகின் மூலமாக கரிமருந்து, வெடியுப்பு, கிழிஞ்சல், பெட்ரோல், மண்ணெண்ணெய், இப்படி சொல்லக்கூடிய நெருப்புக்கு நட்பான பொருள்கள் வரும். எந்த நேரத்துல வரும்? நீங்க அமைதியா இருந்து கேட்டாதான் நாங்க அமைதியா அதுக்கு ஒரு சாக்கு கொடுத்து நடிக்க முடியும். நீங்க பாருங்க, மூளைக்கு மூளைக்கு சலசலனா நாங்களும் கலகலன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டு வந்துருவோங்க. அமைதியா என்ன பாருங்க, அங்க என்ன நடக்குது என்ன பாருங்க, அப்படி நெருப்புக்கு நட்போலவர்களை சேர்த்து நன்கு அரைத்து அரங்கு மாளிகை கட்டி அந்த ஐவர் ராஜாக்களை அதில் குடிபோக செய்து நெருப்பு வைத்து கொல்லணும், பாண்டவர் வாழணும். இந்த பார் உலகை எல்லாம் இந்த துரியோதனன் நான் ஒருவனே ஆளணும். கற்றா மாளிகை எறமல எற சொல்லி சோறு போடுறாங்க உனக்கு. உட்கார சொன்னா உட்காந்து போங்க.
சார் சார் கூதி பாக்குறேன்.
ஐயா
அவருக்கு நான் சொல்றேன், கட்டா டேய், உங்க அம்மா கட்டா டேய், மூடு மூடா கட்டா கட்டா உங்க அம்மா டேய் டேய் மூடா அம்மா கட்டா டேய் கட்டா மூணு கட்டா கூதி பாக்குறேன் கட்டா மகாராஜா சொன்னா கட்டு என்னடா ஒரே டேய் டேய் கட்டா உங்க அம்மா லவ் பாலு ஆ ஏய் உங்க அம்மா அம்மா
டேய் டேய் கட்டா டேய் கட்டணும். வா அது ஏ ஏ
ஓட்டாங்க உங்க அம்மா சூப்பர், உங்க அம்மா சிரிச்சுட்டா உங்க அம்மா கட்டுருவான் கட்டுருவான், நீ சொன்னா கட்டுவான். உங்க அம்மா கட்டா, உங்க அம்மா
வா கட்டுறியா? அப்படி கட்டலன்னு வச்சுக்க, இந்த விஷயம் தெரிஞ்சவன் நீ ஒருத்தனா நீயே இல்ல கூட்டி அடிப்புங்க கிழிக்குங்க.
ஆ ஆமா
டேய், இந்த விஷயம் தெரிஞ்சுவா இவன் ஒருத்தன் தான்.
அவன் இவருதான் மாட்ட மாட்டான்.
இவன் கட்டலன்னா எவனோ ஒருத்தனை வச்சு கட்டுவான்.
ஆ ஆமா ஆஹா
இவன் முடியலன்னா அந்த வேலையை வேற யாருக்குனாலும் கொடுப்பேன்.
கொடுப்புங்க.
ஆனா விஷயம் தெரிஞ்சவனை விடுவனா? நீ போய் எத்தனை பேர்த்துக்கிட்ட சொல்லுவ, இந்த மாதிரி பாண்டவரை கொள்வதற்கு துரியோதனன் நெருப்புக்கு நட்பான பொருட்களை சேர்த்து அரக்க மாளிகை கட்டி ஐவர் ராஜாக்களும் தாய் குந்தியோடு நெருப்பு வைத்து கொல்ல பார்க்கிறானா அப்படின்னு இந்த தேவடியா பையன் மத்தவங்க கூட சொல்லுவானா?
ஆ பல பேர் சொல்லுங்க. ஆ
சொல்ல மாட்டான்.
சொல்லுவா. அதாங்க அம்மா.
அதனால விஷயம் தெரிஞ்ச இவனை
ஆமாங்க ஆமா
உங்க வீட்லயே உன்னை கட்டி வச்சு உன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்தையும் சேர்த்து வீட்டை சாத்தி வீட்டு மேல நெய் பெட்ரோல் ஊத்தி வீட்டை எரிச்சிடணும்.
ஆமா ஆமா பெட்ரோலை ஊத்தி நம்மள அடிக்கிறதுக்கு போக முடியாது. கூதி பாக்குறேன்
ஐயா மகாராஜா, எவ்வளவு சொத்து இருந்தா எவ்வளவு
போவியாடா? போவியா?
போவேடா அடிக்கிறதுக்கு, போவேடா அடிக்கிறதுக்கு,
எங்க நான் கட்டுறது போவேன்.
போவியாடா?
போவேடா
சொல்ற வேலைய சோத்த டேய் சோத்த சோத்து கையில மூடின்னு செய்யணும்.
மைக் வேற ஊ ஊ
கட்டியா தெரியுதா என்ன?
ஆனா ஒரு சமாச்சாரம், அது கட்டணத்தை மாளிகை எப்படி இருக்கணும், எப்படி கட்டணும், எப்படி அது தெரியுதா தெரியாதா?
ஏய் சரகுடம் என்ன சரகுடம் போல அமைக்கணும். அரைக்கு மாளிகை அகலமா கட்டணும். ஒரு இடத்துல பத்து சீன் வச்சுக்க, ஒரு இடத்துல இடிச்சு விழுந்தா இன்னொரு பக்கம் குடின்னு ஓடி போயிருவாங்க.
ஆமா ஆமா,
மாளிகை கூசா இருக்கணும்.
ரைட்டு, காப்படி கட்டுறேன்.
நான் இந்த பாரு, நாலு தூணு பத்து சீனா இடிஞ்சு விழுந்தா நாலு ஒரே முட்டா விழணும். நாலு தூணு கூ அப்படி கூர்மையா சரகுட போட்டு இயேசுநாதர் கோயில் ஆட்டணும்.
ரைட்டுங்க ஐயா.
என்ன இடிச்சு விழுந்தா அப்படி அம்மு கும்முக்கு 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 அமையணும்.
ஐயா ராத்திரி நேரத்தை கட்டுன்ற அது சரியா போச்சு.
ஆமா,
பகல்ல எப்படி? பகல்ல
பகல்ல வேலையில லீவு.
லீவு
இரவு நேரத்தில் ஒன்பதரை மணிக்கு மேல இரவு நேரத்தில் படகின் மூலமாக கங்கை ஆற்று படகின் மூலமாக பொருள்கள் வரும். இரவு நேரத்திலே மாளிகை வேலை நடக்கணும்.
வேலை நடக்கணும். அந்த மாளிகை முடிஞ்ச பின்னால பகல்ல வந்து யார் கண்ணுக்கு தெரியக்கூடாது.
யாரு கட்டுது மாயம் மாயமா மறைஞ்சிடணும்.
ரைட்டு பகல்ல.
ஆமா, நைட் ஆனா ஜெகஜோதியா இருக்கணும்.
ஆனா ராத்திரி ஆண்டவர் வர வரலையும் அவங்க படுக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அவங்க சாகிற வரைக்கும், செத்து சுடியேறி போற வரைக்கும்
சரி மகாராஜா, ஏன்னா என் பொண்டாட்டிய சாகடிச்சிடன்ட்ட, என் புள்ளிய சாகடிச்சிடன்ட்ட.
கையெல்லாம் ஒன்னையும் சாவடிப்பேன்.
ஆமா, சத்தா என்ன வர்றதில்ல, சொத்து பத்து வர்றதில்ல.
ஆ டேய் கட்டினா உனக்கு பாதி நாடியே தரேன்.
அப்படியா?
ஆ நான் தரேன்.
நாடு தர. ஆனா உன்னோட சமாச்சாரம் மகாராஜா, உங்க மந்திரியா எனக்கு வேலைக்கு கூட வேணும்.
என்ன? ஆ கூப்பிடுறோம்.
அவரை கூப்பிடு. மேப் அது எப்படி உட்காடுறது, எப்படி எழுறது, அது எப்படி சுத்தணும் அப்படின்னு காட்டுறேன்.
யாரா எடுபடி ரவுண்ட் அடிக்கணும் அடிக்கணும், உக்காரனா உக்காரணும், ஏழுனா ஏழு. அப்பா அப்பா வந்து பாக்குவேன்.
ஏய் மேப்பு பேனால என்னோட
நீ களை கூட சாப்பிட்டுட்டு பேசு.
ஏய் தேடி
இறக்குறதா இது.
ஒரு வாய்
இறக்குற புத்தி உங்க வீட்டுக்கு போதா?
ஒரு வாய் அது அப்படிதான்.
போதா அந்த புத்தி?
அந்த புத்தி கேட்டானா பெருமாளும் அதை புடிங்கிட்டு நான் அனுமான்.
ஏய் யாரு அந்த கரக்கோட்டை நல்லா இருக்குதே?
ஏ எங்க அக்காந்த அப்படிதான் உனக்கு தின்னு.
அப்படின்னா நல்லா இருக்கும். டேய் என்ன நல்லா
சரிங்க. ஏய் என்ன பேப்பர் பேப்பர் ஆ பேப்பர்.
பேப்பர் ரீ பேப்பர் ரீ ஏண்டி?
ஏ பாப்புக்கா அப்போப்பா
ஆளு பொம்பளை ஆளுங்க பொம்பளைகளை எல்லாத்தையும் கூப்பிடு. வேலைக்கு அரக்கு மாளிகை கட்டணும்.
ஆமா
பாண்டவர் அரக்கு மாளிகையில குடி போக செய்யணும். நெருப்பு வச்சு பத்த வச்சு அஞ்சு பேரும் அவங்க அம்மா குந்தியோடு பாண்டவர்கள் சாகணும் சாகணும்.
ஆமா சரி,
இந்த அவனி பவனி ஐம்பத்தி ஆறு நாட்டை இந்த தேசமெல்லாம் நான் ஒருவனே ஆளணும்.
நீ ஒருவனு. அதனால
பாரு, எந்த எந்த பொம்மநாட்டி எழுது வந்தாங்களோ அரக்கு மாளிகை கட்டுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஓயப்பட பிரிவு.
ஆஹா ஓய்வு போடுவது இல்லையா? அதெல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியது.
ஓப்பரா டேய்.
வேலைக்கு ஆள் வேணுமா?
பசங்களை கூப்பிட்டா ஏன் மகாராஜா, இந்த மாலைக்கு யார் முதலாளி? யார் முதலாளி இருக்கு? நீங்க நீங்க.
நான் தானே முதலாளி.
ஆனா இது வேலை
கூட்டுக்காய் வருவான் ஐயோ இவனை கூட்டுக்காய்.
நீ
யார் முதலாளி?
நீதான் நீதான்
இவங்க ஆளுக்காரங்க யார் முதலாளி? என்ன வாடா போடாங்க.
சாமி.
இவன் தானா முதலாளி?
ஆமா
ஆளை வாடா போடான்ற கூப்பிட ஆளுங்கிற கூப்பிட.
எழுதுடா, எழுது போடா.
மகாராஜா, மகாராஜா, ஏ மகாராஜா, இந்த பாபா வந்தாங்க.
ஏய், நீ என்னடா ஒரு நாளை
போட குட்டி, டேய் போட, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, போடா போடா குட்டி, டேய் போடா, நீ போடா. ஏய் இங்க வர மாதிரி கூட்டுக்கையா, என்ன கூட்டுக்கையா? ஓடு ஓடு பாப்பா. அந்த புள்ள பயந்துருச்சுடா.
மாளிகை இப்படிதான் மூசா இருக்கணும்.
அந்த புள்ள பயந்துருச்சு தானே.
பத்த வச்சா அப்படியே குபுக்குன்னு ஏய் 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 ஆ எப்படி தெரியல? எப்படி ஏய், அது அம்மா இருக்குதா? முத்து நாள் அழித்த இது மோகனத்து ஒரு மண்டபம். எப்படா இருக்குது? ஏய், எப்படி இப்ப கட்டிக்கிற? எப்படா கட்டிக்கிற மாமா? எப்படி மாமா? மாடமும் கட்டி வச்சு
பாரு இந்த புள்ள என்ன பண்ற.
கட்டி வச்சே.
அது ஒரு மயிலே அந்த மயில போன
சாதாரணமான மண்டப மாளிகை இது அரக்கினால் அரக்கினால் கட்டப்பட்ட அரக்கு மாளிகை.
ஆமா
இது எப்படி இருக்குது? ஒரு கூடமும் மாறி.
ஆமா, அத கூட போ கட்டி வச்சே அது ஒரு குயிலாலே விட்டு வச்சேன். அந்த குயில
கொட்டாய போச்சு அப்படி.
எப்படி என்ன
பிரமாண்ட பிரமாண்டம்.
வேலை எப்படி சுமார் மண்டபத்தே மண்டபமே யாரும் கட்டுக்கு தெரியுமா? பண்ணு பாரு, கவனம் பண்ணுவோம்.
அப்படியா?
ஆமா,
ஏய் இப்ப நம்ம சொன்ன படுனா எல்லா மண்டபமும் அப்படியே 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 போலாம். ஏய் மண்டபமே அப்படியே படு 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 படு.
படுத்துருக்க அப்படியே
அடி
எப்படிங்க யார் கட்டுக்கார தெரியுமா? யார் கட்டுக்கார தெரியுமா?
இவ்வளவு அழகான மேப்பு,
சரியான மண்டபம் சூப்பருங்க.
ஆ,
ஓப்பனிங்ல இவ்வளவு அழகா இருக்குது.
சூப்பர் பிரமாதம்.
பூரா வேலை முடிஞ்சா
இதுதான் சரியான மண்டபம்.
மண்டபம்.
பஞ்சபானாதி பாண்டவர்கள், அந்த ராஜாதிக்கு பிறந்தவர்கள், பாண்டியனுக்கு பிறக்காத அந்த ராஜாதிக்கு பிறந்த குண்டக ஜாதி இவர்கள்.
ஆமாமா, ஆமாங்க. ஆமா, டிரைவராஜன். ஆமா, உங்க அம்மா டேய்
முடியுமா? என்ன வெல்ல முடியுமா?
முடியுமா?
காட்டிலே பிறந்து காட்டிலே வளர்ந்து காய்கனிகளை உள்ள கபோதி பாண்டவர்.
ஏய் வாடா உங்க அம்மா வாடா.
வாடா
ஏய் என்னடா கேக்குறான்?
ஏய்
ஏதா
ஏய் எதா
ஏய் ஏதா
எதா இப்ப நீ நோயின்னு போனிய
ஏதா அட நீ என்ன நோயின்னு போன
ஒரு பாவடா
ஒரு பேசுக்கு
சித்த
அது வைக்கலாம் உனக்கு.
கண்டவங்களுக்கு கேவலம் பண்றதுக்கு நேக்கிறான் அம்மா.
அதுதானே திறந்துக்கிறான்.
இவன் எதனா சொன்னா போதும், சரி கேவலமா சிரிக்கிறது.
ஆனா
அவன் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கிற.
ஆனா நீ மண்டபம் கட்டணும் பாரு, நீ தான் லவடா மனுஷன்.
இந்த வாரம் சம்பளம் கட் பண்ணிடுவான்.
கேக்குதா? இங்க வா, மண்டபம் பிரமாதம்.
பிரமாதங்க
இங்க வா. டேய், எப்பவே இந்த மண்டபம் கட்டி முடிஞ்ச உடனே யார் அனுப்பணும்?
மகாராஜா.
யார
ஐவர் ராஜாக்களை எதிர்கொண்டு அழைக்க அந்தணர் குலத்தில் தோன்றியவன்.
யார் போகணும்? ஆஹா,
முதல் குலம் அந்தணர்.
ஆமா,
அந்தணர்னா பிராமணர், பிராமணனா ஐயரு.
பிராமணர்கள். ஐந்து ஐந்து.
ஐயருக்கு மட்டும்தான் அந்த ஐவர் ராஜாக்கள் எம் ஐயராட்ட மரியாதை கொடுப்பாங்க.
ஆமா சார், ஆமா மரியாதை
ஆ, ஐயர்களுக்கு தான் மரி அதுதான் மயிர் போயிடுச்சு.
மரியாதை கொடுப்பாங்க.
அதனால அந்தணர் குலத்திலே தோன்றிய புரோசனன், காரணமா புரோசன் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரியை விட்டு பாண்டவரை ஏழரை வருடம் ஏழரை வருடம் பாண்டவர்கள் யாத்திரை முடித்து தாய் குந்தியோடு அஸ்தினாபுரத்தை நோக்கி வருவார்.
ஆமாமா, புரோசன மந்திரி. ஆஹா,
வருவான்.
அங்க வாகனா நதிக்கரை ஓரம் பேரரச துரியோதன மகாராஜா பெரியப்பா சித்தப்பா பிள்ளைகள்
அவரா
ஆ
வருகிறார் என்று சிறிய தந்தை பாண்டு மாண்டு அபால மரணமடைந்த காரணத்தினால் யாத்திரை சென்ற பாண்டவர்கள் சிறிய தந்தை குந்தியோடு வருகிறார் என்று தங்கும் மண்டபம் அரக்கு மாளிகை கட்டியிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா
இந்த அரக்கு மாளிகையிலே ஒரு கொஞ்ச நாள் ஒரு இரவு தங்கியிருந்து அஸ்தினாபுரம் வர வேண்டும் என்று புரோசன் என்று சொல்லக்கூடிய மந்திரியை விட்டு அவர்களை கொண்டு வந்து அந்த அரக்கு மாளிகையிலே தங்க வைத்து இரவு நேரத்தில் குடகுடமா தேனை கொடுத்து பாண்டவர்களை தேனை உன்றால் தூக்கம் உறக்கம் வந்துவிடும்.
ஆமா சாமி. ஆ தங்கி சரிங்க, சரி. ஆமா தூக்கம் வந்துடும், வந்துவிடும்.
உறக்கத்திலே மயங்கி இருக்கிற நேரத்தில் பாதி இரவில் புரோசனுக்கு கட்டளை பரண்டு ஒரே நெருப்பு சிக்கிரிசி பத்த வச்சா அரக்கு மாளிகை பத்தி திகீர் திகீர் திகீர்.
ஆமா ஆமா லட்சம்.
அஞ்சு பாண்டவர்கள், தாய் குந்தி, ஆறு தலையும்
ஆமா குந்தி, ஆமா பட்டு பட்டுன்னு வேடியும்
வெட்டிச்சு செதிரி சாகணும்.
செத்துடணும்.
அன்னைக்குதான் நான் எனக்கு நல்ல வெள்ளம் தன்ன மாதிரி இருக்கும்.
அவங்க செத்தாவா வச்சிருக்கிறது இன்னும் உனக்கு பதினஞ்சு நாள் கனவு எழுது நாலு புருஷ இன்னைக்கு.
டேய்,
போய்
ஐயா மகாராஜா, இந்த பூதங்கள் எல்லாம் அனுப்பிட்டு அது நடுவில் இருக்கு பாரு, அதுக்குள்ள அப்படியே உள்ள போக சொல்லு.
அதனால ஆ
ஏமா வாங்கம்மா, சம்பளம் வாங்கி போயிருங்க. ஆளுக்கு ஒரு ஓய புடவை.
சரி மகாராஜா, ஐயா நான் ஏற்கனவே போறேங்க.
ஆ மாலை கட்டணும்.
ஆ சரிங்க ஐயா.
மந்திரி பிரதாமியம் புரோசன மந்திரி அனுப்பு.
அது அப்படி ஆகும்.
ஆ இந்த தகவல் பாண்டவர் மாண்டார் என்ற சமாச்சாரம் இந்த பேரரசன் துரியோதனுக்கு காலை நேரத்தில் நான் உறங்கி எழுந்தார் பாண்டவர்களை இறந்து விட்டார், தாய் குந்தியோடு அரக்கு மாளிகை மாண்டு மடிந்து விட்டார் என்று செய்தியை கேட்டார்.
ஆ
என் காதினிலே தேனை ஊற்றுவதை போலவே
அடிச்சு அடிச்சு ஊத்திடுறேன். ஏமே அடிச்சு அடிச்சு
அந்த இனிய சொல் பாண்டவர்கள் தாய் குந்தியோடு அரக்கு மாளிகை மாண்டார் என்ற இனிய சொல்லை என் காதினிலே கேட்கணுண்டா.
அதேதான். ஆமா சரிக்கா சரிக்கா. எழுபத்தி மூணா?